வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது நவாலி திருச்சபை, அதாவது கிறிஸ்தவ ஆலயத்தில் ஆலயம் எவ்வாறு எனது வாழ்வில் பங்களிப்பு செய்துள்ளது என்பது. எனது அம்மப்பா 1991ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சுகவீனம் அடைய முதல் அன்றைய தினம், அடுத்த நாள் சுகவீனம் அடைந்தவர். அந்த சுகவீனம் அடைவதற்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை குடும்ப வாரம் என்ற அதில் பேரப்பிள்ளைகளுக்காக ஒரு ஜபத்தை செய்தார். அதுதான் அவரது கடைசி ஜபம், கடைசி ஆலய வழிபாடு. பின்னர் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மரணம் அடைந்தார். அந்த ஜபம் தான் இன்றும் எங்களை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டு இருக்கின்றது. ஆகவே இந்த திருச்சபை ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் நான் வாழ்ந்த வாழ்க்கையானது எனக்கு இன்றுமே உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்றைய காலத்தில் பைபிள் கிளாஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது சனிக்கிழமைகளில் வேத வசனங்களை மனப்பாடம் செய்து ஒப்புவிக்க வேண்டும். அந்த வேளையில் எங்களுடைய சண்டே ஸ்கூல் என்று ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு பாடசாலை, அந்த பாடசாலையின் அதிபராக இருந்த திருமதி நல்லு பொன்னுத்துரை அவர்கள் கூறினார்கள். நான் சிறு வயதில் இருக்கும்போது அவர் கூறினார்கள், நீங்கள் இந்த வசனங்களை மனப்பாடம் செய்வதனால் எப்போ அந்த வசனம் தேவைப்படுமோ அதை நீங்கள் பிரயோகிக்க முடியும் என்று அவர் கூறியது எனக்கு, அவர் அப்பொழுது ஒரு பாட்டியாக இருந்த ஒரு நபர். ஆகவே அவர் கூறின விடயம் எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. சிறுமி, எனக்கு 8-9 வயசு இருக்கும். ஆனால் பின்னர் ரஷ்ய நாட்டில் நான் இருக்கும் போது அங்கு நேரம் சேஞ்ச் ஆகிறது வழக்கம். ஆகவே எனக்கு ஆரம்பத்தில் அந்த நேரம் சேஞ்ச் என்பது என்ன என்று புரியவில்லை. ஆகவே வழமை போல வெளிச்சமான நேரம் இடத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது பழைய புது நேரம் 6 மணி தான். ஆனால் பழைய நேரம் 7 மணி, கும் இருட்டு. அந்த வேளையில் எனக்கு என்ன செய்வது என்று தெரியல. ஃபோன் ஒன்றும் அந்த காலத்தில் இல்லை, லைட் என்பதே இருக்கவில்லை. அந்த வேளையில் நான் பாவித்த ஒரு வசனம் தேவன் நமக்கு அடைக்கலனும் கோட்டையும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அந்த வசனத்தை கூறிக்கொண்டுதான் நான் அந்த இடத்துல பயணித்தேன். அப்போதுதான் நான் நினைத்தேன், அந்த வசனங்கள், பாடமாக்கின வசனங்கள் எவ்வளவு பிரயோஜனமாக இன்றும் வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இந்த வேத வசன மனப்பாடம் செய்யும் பைபிள் கிளாஸ் வந்து மிகவும் பிரயோஜனமான ஒன்றாக இருந்தது. அதே நேரம் ஞாயிற்றுக்கிழமையில் ஞாயிறு பாடசாலை, அந்த பாடசாலையில் படித்தபடியால் வந்து பல விதமான மேடை பேச்சுக்கள், பல மேடையில வந்து ஒப்புவிக்கக்கூடிய பல நாடகங்களை செய்யக்கூடியதாக இருந்தது. அது வந்து ஒளி விழா என்று சொல்லி டிசம்பர் மாதத்தில் நடைபெறும். மற்றும்படி ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே, பெரிய வள்ளி, பெரிய உயிர்த்தெழுதல் ஞாயிறு என்று சொல்லி எத்தனையோ விதமான தினங்களில் வந்து நாங்கள் வந்து இந்த மேடை பேச்சுக்கள், நாடகங்கள், இவ்வாறான பாடல்கள், இவ்வாறான பலவற்றை வந்து நாங்கள் வந்து செய்யக்கூடியதாக இருந்தது. ஆகவே அதுவும் வந்து ஒரு ஆற்றலை எனக்கு வெளிப்படுத்தி கொண்டதாக இருந்தது. அதே நேரம் வந்து இந்த ஞாயிறு பாடசாலையில் வந்து முழு இந்த தென்னிந்திய அன்றைய காலம் வந்து நவாலி திருச்சபை வந்து தென்னிந்திய திருச்சபை என்று அழைக்கப்பட்டது. இந்த தென்னிந்திய திருச்சபைக்குரிய அனைத்து திருச்சபைகளும் ஒன்றாக இணைந்து ரலி என்று கூறுவார்கள். அந்த ரலியில் வந்து நாங்கள் வந்து பலவிதமான போட்டிகள் வைப்பார்கள். அந்த போட்டிகளில் வந்து எல்லா திருச்சபைகளில் யார் முக்கிய வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் வந்து மாவட்ட ரீதியாக மானிப்பாய் தொகுதியில வந்து அங்குள்ள போட்டிகளில் பங்கு பெற்று அங்கு வெற்றி பெற்றால் மற்ற தொகுதியாளர்களோடு நாங்கள் போட்டியிடுவோம். அவ்வாறு வந்து சித்திர போட்டி, கட்டுரை போட்டி என்று சொல்லி பல போட்டிகளுக்கு வந்துரிய சான்றிதழ்கள் வந்து அன்று வந்து எனக்கு வந்து அந்த திருச்சபை கூடாக கிடைத்தது. அது உண்மையிலேயே வந்து ஒரு ஆளுமையை வளர்த்த ஒன்றாக இருக்கு என்று வந்து பாடல்கள் பாடவும் சித்திரங்கள் வரையவும் வந்து அடித்தளமாக இருந்தது. வந்து இந்த நவாலி திருச்சபையின் ஊடாக பங்கு பற்றிய சித்திர போட்டி, கட்டுரை போட்டி, பாடல் போட்டி இவைகள் யாவுமே அமைகின்றன. அதே நேரம் வந்து செல்வி ஜெபமணி ஜேசு சகாயம் இவர் வந்து ஒரு உடுவில் மகளிர் கல்லூரி ஆசிரியையாக இருந்தவர். இவர் தான் நமக்கு வந்து எல்லா விதமான பயிற்சிகளையும் வழங்குவார். விசேடமாக ஆங்கிலத்தில் வந்து நாங்கள் வந்து புலமையாக பேசுவதற்கு அவர் வந்து முக்கியமாக அவர் செய்தது தமிழிலும் வந்து அவர் நாடகங்களை அரங்கேற்ற தாளலயம், இது வந்து தாளலய இந்த ரெண்டுமே தாளலயத்துக்குரிய அந்த படங்கள். ஆகவே இந்த தாளலயங்கள் இவ்வாறான பல விடயங்களை அவர்கள் ஆங்கிலத்திலும் வந்து உச்சரிப்புகளை எல்லாம் மிகவும் திறமையாக நமக்கு சொல்லி தந்தார். நான் இங்கிலாந்துக்கு போயிருந்த போது அவர்கள் கூறுவார்கள், நீங்கள் குவீன் இங்கிலீஷ் பேசுகிறீர்கள் என்று. அவ்வாறு நான் பேசுவதற்கு காரணமாக இருந்தது அம்மப்பா படிப்பித்த இங்கிலீஷும், அதே நேரம் செல்வி இயேசு சகாயம் உச்சரிப்புகள் கூடாக நவாலி திருச்சபையில் எங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு ஆங்கிலத்தை நமக்கு பெற்று தந்தது. அதே நேரம் வந்து பல பரிசுகளை மேடைகளில் ஏறி பெற்றுக்கொண்டது வந்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஏனென்று சொன்னால் இவை யாவுமே வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய ஆளுமையை விருத்தி செய்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அதே நேரம் பேண்ட். ஆகவே இது நவாலி திருச்சபையின் பேண்ட். ஆகவே மெலோடிக்கா, நான் பியானோ பழகின நான். அதே நேரம் வந்து மெலோடிக்கா வந்து பல தடவைகள் வாசித்துள்ளேன். 31ஆம் திகதி இரவு வந்து விழிப்பிரவு ஆராதனை நடக்கும் 10 மணியிலிருந்து அதிகாலை 1 மணி 2 மணி, அந்த 10 மணியிலே இருந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நாங்கள் எங்களுடைய தாளந்துகளை எங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தலாம். ஆகவே அவ்வாறான வேளையில் மெலோடிக்கா வாசித்தது வந்து உண்டு, பாடல்கள் பாடியது, இவை எல்லாவையுமே வந்து ஆளுமையை விருத்தி செய்ய ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. எமது ஆலயத்தில் பல போதகர்மார் இருந்து சென்றார்கள். அவர்களுடைய பங்களிப்பு மிகவும் முக்கியம். அதே நேரம் ஆயர்களாக எனது காலத்தில் இருந்தவர்களில் ஒருவர் வந்து திரு அம்பலவாணர் அவர்கள். அவர்தான் நான் சிறு வயதிலிருந்து இடம்பெயர்வதற்கு ஒரு வருடத்துக்கு முதல் வரை வந்து அவர் ஆயராக இருந்தார். பின்னர் வந்து ஜெபநேசன் அவர்கள் ஆயராக இருந்தார். நாங்கள் அதோடு வந்து நாங்கள் கொழும்புக்கு வந்து விட்டோம். அதுக்கு பிறகு வந்து அப்பாவுக்கு தென்னிந்திய திருச்சபையுடன் தொடர்புகள் இருந்தது. ஆனால் இந்த அவர்கள் அத்துடன் அவர்கள் வந்து பிரிந்து சென்று விட்டார்கள் அமெரிக்க சிலோன் மிஷன் என்று. அதன் பிறகு எனக்கு பலருடன் தொடர்புகள் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எந்த பக்கத்தை சேர்ந்தவர்கள் என்பது எனக்கு இன்று கூட தெரியாது. போதகரை கண்டால் அவர் எமது போதகர் என்று தெரியும். ஆனால் இன்று அவர்களுடைய பிரிவினை காரணமாக அவர்கள் எந்த பக்கத்தில் இருக்கிறார்கள் என்று தெரியாதபடியால் நான் எப்பவுமே வந்து இந்த தென்னிந்திய திருச்சபை, அமெரிக்க சிலோன் மிஷன் இவர்களை விட்டு விலத்தியே இருப்பதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக அமைகின்றது. ஏனென்றால் எனக்கு தெரியாது எங்கு வந்து நான் என்னை நிலைப்படுத்தி கொள்ள வேண்டியது என்று. சொன்னால் நாங்கள் தென்னிந்திய திருச்சபையில் இருந்து தான் வந்த நாங்கள் இப்பொழுது நவாலி திருச்சபை அமெரிக்க சிலோன் மிஷன் என்று அழைக்கப்படுகின்றது. ஆகவே எனக்கு தெரியாது நான் எதில் ஈடுபட வேண்டும் என்று.
ஆகவே நான் ஒதுங்கியே இருக்கின்றேன். ஆனால் அமெரிக்கன் சிலோன் மிஷன் கூடாகவும் பல பணிகளை பின்னர் வந்து நான் செய்துள்ளேன் அவர்களுக்கூடாகவும். ஆனாலும் வந்து என்னை வந்து கிறிஸ்தவ எந்த சபைக்குரிய கிறிஸ்தவம் என்ற இதில் அடையாளப்படுத்தி கொள்வதில்லை. ஏனென்றால் எனக்கே நான் யார், அந்த கிறிஸ்தவத்தில் நான் யார் என்பது தெரியாத ஒரு நிலையில் இருக்கின்றது. ஆனாலும் வந்து எனது ஞானஸ்ஞான இது வந்து தென்னிந்திய திருச்சபையின் ஊடாகத்தான் நான் கிடைக்கப்பெற்றேன். நவாலி திருச்சபை அமெரிக்க சிலோன் மிஷன் என்று மாறின பிறகும் வந்து நான் அதை வந்து அன்றைய பேராயர் தியாகராஜாவுக்கூடாக அதை பெற்று கொண்டுள்ளேன். அதே நேரம் வந்து அன்று பாவித்த பாட்டு புத்தகம், அது வந்து தென்னிந்திய திருச்சபை பாட்டு புத்தகம், அதைத்தான் நான் இன்றும் பாவித்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே எனது அந்த வேர் அது வந்து அவ்வாறே இருக்கின்றது. ஆனாலும் இன்று நான் நவாலிக்கு சென்ற போது, நான் போகும்போது அங்குள்ள திருச்சபை அமெரிக்க சிலோன் மிஷனாக இருக்கின்றபடியால் அங்கு செல்வது வழக்கம். ஆகவே எனக்கு எந்த ஒரு பிரிவினையும் இல்லை. நான் இரு பக்கங்களிலும் வந்து எனக்கு எந்த ஒன்றாக என்னால் செயல்பட முடியும். நான் வட்டுக்கோட்டைக்கு போகும்போது அது தென்னிந்திய திருச்சபை, ஆகவே அவர்கள் தென்னிந்திய திருச்சபையாகவே இருக்கிறார்கள். ஆகவே அங்கு சென்றால் அங்கு தென்னிந்திய திருச்சபைக்கு செல்வது வழக்கமாக இருந்தது. ஆகவே இந்த இரண்டு பகுதியிலேயும் வந்து பயணித்தாலும் எந்த ஒரு அடையாளமின்றி வாழ்வதுதான் எனக்கு அது ஒரு பாதுகாப்பானதாகவும் சிறந்ததாகவும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் என்னை வளர்த்து ஆளாக்கி என்னை ஒரு நிலைக்கு கொண்டு வந்தது அன்றைய தென்னிந்திய திருச்சபை என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் பெயர் மாற்றி வேறுருவில் இன்று செயற்பட்டு கொண்டிருந்தாலும் அதற்கும் நான் வந்து மிகவுமே வந்து அவர்களையும் வாழ்த்தி வரவேற்று அவர்களையும் நான் மிகவுமே வந்து பெருமைப்படுகின்றேன் அவர்களுடைய செயல்களுக்கும். ஆகவே ஆனால் என்னை போல பலர் வந்து இந்த கிறிஸ்தவ சமயம் மதம் வந்து குழப்பத்துக்கு, கிறிஸ்தவ எங்களுடைய ஐடென்டிட்டி அடையாளத்தை நாங்கள் இழந்ததற்கு இந்த தென்னிந்திய திருச்சபையும் அமெரிக்க மிஷனின் பிரிவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது. நான் பல வேளைகளில் பல போதகர்மாரிடம் இதை கதைத்துள்ளேன். நீங்கள் பிளந்து சென்று விட்டீர்கள், ஆனால் நாங்கள் வந்து இவ்வாறு எங்கேயோ இருக்கிற நாங்கள் வந்து நாங்கள் எங்கே எங்களை அடையாளப்படுத்துவதென்று தெரியாது மிகவும் கஷ்டப்படுகிறோம். இதனால் வந்து நாங்கள் வந்து இங்கு கூட வந்து தென்னிந்திய திருச்சபைக்கா அமெரிக்க சிலோன் மிஷனுக்கா எங்கே போகிறதென்று தெரியாமல் இருக்கின்றோம் என்று. ஆகவே விரைவில் இவர்கள் இருவரும் ஏதோ ஒரு வழியில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி மக்களுக்கு ஒரு நல்ல தெளிவை ஏற்படுத்தி ஒரு ஒற்றுமையை உருவாக்கினால்தான் நாடு ஒற்றுமை அடையும். கிறிஸ்தவர்களே இவ்வாறு பிரிவினை அடைந்து ஆளுக்காள் சண்டை பிடித்தால் எவ்வாறு தான் நாட்டில் வந்து நாங்கள் நிம்மதியை எதிர்பார்க்கலாம். ஆகவே அதுவும் எனது வேண்டுகோளாக இருக்கின்றது. நன்றி.